டெல்லியோட அடுத்த சிஎம் atishi marlena அப்படின்னு சொல்லி அறிவிக்க தப்பா செஞ்சாங்க. இன்னும் பதவி கூட ஏற்கல. அதுக்குள்ளே இவங்க பதறி போய் பேண்டேஜ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி அவங்கள கொண்டாந்து நீங்கள் சிஎம் உட்கார வைக்கலாம்? யாரை கேட்டு உட்கார வச்சிய? அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இப்போ இதே கேள்வியைத்தான் ஐயாவை பார்த்து கேட்குறாங்கன்னு வைங்கள, இவரையெல்லாம் போய் ஏன்டா போய் உட்கார வச்சிய, வேற ஆளே கிடைக்கலையாடா, உங்களுக்கு அறிவு கொஞ்சம் கூட இல்லையாடா, இவரை தூக்கி கொண்டு போய் உட்கார நாங்கள் எப்படா ஏற்றுக்க முடியும் அப்படின்னு அதை பார்த்து தான் கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் யாராச்சும் ஒத்துக்கிறீங்களா? முடியாதுல்ல. அதே வருது அவங்க ஊர், அவங்க எம்எல்ஏ, அவங்க ஏற்கனவே இருந்த சிஎம் ஒரு ஆளை தூக்கி உட்கார வைக்கிறாரு, இதில் உங்ககிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்கணுமோ அப்படின்னு பதிலுக்கும் பேசுகிறாங்கன்னு வைங்கள. ஏன் இந்த அதிர்ச்சியை பார்த்து இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறாங்க? பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் துர்பா, நான் கூத்தடி கோபி. சொன்ன மாதிரியே தலைகீழா குதிச்சுட்டாரு அரவிந்த் கெஜ்ரிவால். அவரோட அந்த முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். இனிமே நான் டெல்லி சிஎம் இல்லை. எப்படி முறையா போட்டி போட்டு, முறையா ஓட்டு கேட்டு, முறையா ஜெயிச்சு, முறையா பிடிச்ச ஆட்சியை முறை முறைக்கு எனக்கு வேண்டாம், நான் முதல்வர் கிடையாது, மானஸ்து, என் மேல ஒரு தப்பு இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்கல்ல, தப்பு இல்லைன்னு எங்கே நிரூபிக்கணுமோ அங்கே நான் நிரூபிக்கிறேன், எப்படி நிரூபிக்கணுமோ அப்படி நிரூபிக்கிறேன், அவங்க என்னைய தேர்ந்தெடுக்கட்டும். இவங்க மேலே இருக்கிறப்பயே, அதாவது இவங்க மேலே உட்காந்து எப்படியாவது டெல்லியை பிடிச்சி புண்ணுன்னு குதியாக குதிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு மனுஷன் இந்த முடிவை எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். இவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், ஒரு பாப்புலாரிட்டிக்காக பண்ணுறாரு, ஒரு ஃபேமஸுக்காக பண்ணுறாரு, நாடகம் ஆடுறாரு, அனுதாப ஓட்டை அல்ல பார்க்குறாரு. அப்படியெல்லாம் இருந்தால் அந்த மனுஷன் இருந்துக்கிட்டே அதை செய்யலாம். ஜெயிலுக்குள்ளே இருக்கிறப்பயே ரிசைன் பண்ண மாட்டேன்னு சொன்ன மனுஷன் ஏன் வெளில வந்ததுக்கப்புறம் ரிசைன் பண்ண? அதுக்கு முதல்ல யோசிக்கலாம்ல. ஆனால் அவருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல உறுத்தி இருக்கு, மக்கள் நம்மளை நம்பலப்பா, நம்மளை ஒரு சந்தேகமாகவே பார்க்குறாங்க. அதாவது கான்ஃபிடெண்ட்டாக பார்த்தாங்கன்னா நம்ம கம்பீரமாக நடக்கலாம். ஆனால் நம்மளை ஒரு மாதிரி மேலே எங்கேயும் ஏற இறங்கலை பார்க்குறாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் அப்படியா இருக்காரு, எவ்வளவுதான் பேசினாலும் எனக்கு பதவி தான் முக்கியம், நான் அதை விட்டு இறங்க மாட்டேன், நீ என்னை என்ன வேணாலும் சொல்லு, நான் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லியே ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்களேன். அது வேற, அது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அதெல்லாம் நிறையா வித்தியாசங்கள் வரும்னு வைங்களேன். ஒருத்தருக்கு மக்கள் முக்கியம்னு நினைக்கலாம், ஒருத்தருக்கு பதவி முக்கியம்னு நினைக்கலாம், எங்கே போனால் திரும்பி வருவோமோ மாட்டோமோன்ற நினப்பெல்லாம் இருக்கலாம் இல்லையா? ஸோ அதெல்லாம் இருக்கலாம், அதை பற்றி தப்பு இல்லை.
போகிறவர் போயிட்டு அங்கே கொடுக்குறப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே நேரத்தில் ரெண்டையும், அதாவது நான் பதவியை விட்டு இறங்குறேன், இவங்களை அந்த பதவியில் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும், ஏன்னா காலையிலே மீட்டிங்கை போட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்பயே வந்து அதிஷி தான் வருவாங்க. எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, இவர் சௌரப் பரத்வாஜ் அவர் வருவார், இல்லைன்னா வந்து இந்த பக்கம் அவங்களோட ஒய்ஃப் வருவாங்க, சுனிதா கெஜ்ரிவால் அவங்க வருவாங்கன்னு நினச்சாங்க. பட் ஆனால் எல்லாருக்குமே நல்லா தெரியும், அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே இருந்தப்பையும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவால் வெளில இருந்தப்பையும் சரி, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப திறமையாக ஹேண்டில் பண்ண ஒரு ஆள் atishi marlena. அவங்க டெல்லியோட ஃபஸ்ட்டு அதிகாரியாக தான் இருந்திருக்காங்க, ஆலோசகராக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியல்வாதியாக உள்ளே வந்து கல்காஜின்னு நினைக்கிறேன், அந்த தொகுதியில் போட்டி போட்டு உள்ளுக்குள்ளே வர்றாங்க. உள்ளுக்குள்ளே வர்றப்போ அவங்க ஜென்ரலாகவே ரெண்டு விஷயத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒன்று எஜுகேஷனு, இன்னொன்று அட்மாஸ்பியர், அந்த சுற்றுப்புற சூழல். டெல்லியில் இது ரெண்டும் ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டது. இது ரெண்டையும் அவங்க ஆலோசகராக இருந்தப்போ ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இவங்க உள்ளே போனோன்னே இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே கல்வித்துறையும் அந்த சுற்றுலாத்துறையும், அது இல்லாமல் அந்த பப்ளிக் அந்த இது மாசு கட்டுப்பாடு அதெல்லாம் இருக்கும்ல, அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக கையில் கொடுத்துட்டார். அதுலேருந்து அவங்க பண்ண வேலைகள் மேலே இருக்கிறவங்க கட்சிக்காரவங்க பாராட்டுறாங்கன்றது அடுத்த பிரச்சனை. பொதுமக்கள் அவங்க எடுத்த அந்த இனிஷியேட்டிவ்ஸ் அதை வந்து ரொம்ப பயங்கரமாக பாராட்டியிருக்காங்க. இப்போ அதிர்ச்சியை அறிவித்த உடனே இவங்கெல்லாம் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அது எப்படி? ஏன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும் அவங்க தான் வருவாங்க அப்படின்றது. அப்படி இருந்தாலும் எப்படி நீங்கள் இவங்களை அறிவிக்கலாம்? அவங்க ஒன்றும் ரொம்ப நாள் இருக்க போகிறது இல்லை. அடுத்த 5 வருஷத்துக்கு அவங்க தான் முதலமைச்சர்ன்ற கணக்கு கிடையாது. 5 மாதம் அதிகபட்சம். அதான் இவங்க, அதான் ஒரு ஆள் இருக்கிறப்பே இங்கே எவ்வளோ தூரம் அவங்க எப்படி கொண்டு வராங்க பாருங்க. அது எப்படி இவங்களோட இந்த சர்விங் பீரியட் இருக்குல்ல, ஒரு அமைச்சரா, ஒரு அரசியல்வாதியா, ஒரு பார்ட்டியோட மெம்பரா, ஒரு டெல்லியோட ரெஸ்பான்சிபிள் பர்சனா, அவங்களோட அந்த ஆக்டிவிட்டீஸை இது வரைக்கும் ஏதாச்சும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா இங்கே பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பேசுறதுக்கு வாயை திறந்தாலே அந்த அம்மா பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கும். இங்கே பார், நீ ஏதாவது செஞ்சுட்டு என்கிட்ட வந்து கேட்கணும். ஏன் மேலே இருக்கிறவங்க வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது இங்கே கேட்கறதுக்கு. ஏன் ரைட்ஸு கிடையாது அப்படின்னா, அந்த அம்மா கேட்க முடியாத அளவுக்கு, கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு எவ்வளவு எஃபோர்ட்டை போட முடியுமோ அவ்வளவு எஃபோர்ட்டை போட்டு அந்த ஸ்டேட்டை எவ்வளவு ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ண முடியுமோ பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இது வரைக்கும். அதனால தான் உள்ளுக்குள்ளே இருக்கிறப்ப கூட அந்த கட்சியிலேருந்து எந்த ஒரு கேள்வியும், ஒரு லேடியை சிஎம்மா நினச்சி பாருங்களேன், ஒரு லேடியை சிஎம்மா உள்ளே கொண்டு வர்றப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு நடுவில் அந்த அம்மா உள்ளே வரணும்.
எவ்வளவு எதிர்ப்புகள், என்னதான் கெஜ்ரிவால் வந்து முன்மொழிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு லைட்டாக, ஏங்க நாங்களாம் வரக்கூடாதா, எங்களெல்லாம் பார்த்தா தெரியலையா, நாங்களும் நல்லாவே மெயின்டைன் பண்ணுவோமே டெல்லியை அப்படின்னு கூட சும்மா அவங்களுக்குள்ள ஒரு டாக்கெல்லாம் வரும் இல்லையா? பட் அந்த மாதிரி டாக்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு மனசா அத்தனை பேர் 5 மாதமே இருந்தாலும் 5 மாதமும் CM, chief minister of capital of India நினச்சி பாருங்களேன். அந்த இடத்துக்கு உட்கார வச்சுருக்காங்க, அவங்க ஆலோசிக்காமல கொண்டு போய் உள்ளே வச்சுருப்பாங்க. இவங்க அலறதுக்கான காரணம் இப்போ தெரியுதா? இவங்க யாரை கொண்டு வந்து வச்சாலுமே எள்ளி நகையாடுவாங்க. ஆனால் சில பேரை பார்க்குறப்ப தான் அள்ளு இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி அள்ளு இல்லாமல் போகிறது தான் அதிசய கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்க. கெஜ்ரிவால் உள்ளே இருந்தப்போ நேரடியாக முன்னெடுத்து பல விஷயங்களை, அதாவது இதை சமாளித்து கொண்டு போன ஆள் அதிஷி. அவங்களுக்கு இவங்களோட அந்த பாலிடிக்ஸ் ஒட்டு மொத்தமும் எல்லாம் தெரியும். இவங்க இப்போ எதை வச்சு அடிப்பாங்க தெரியும். இவங்க பார்லிமெண்ட்ல குண்டு வச்சவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கப்பா, அவங்க அம்மாலாம் லெட்டர் எழுதியிருக்காங்க எல்லாம் தான். நீங்கள் கூட தான் பில்கிஸ் பானுவை ரேப் பண்ணவங்களுக்கு மாலை மரியாதை போட்டு வரவேற்றீங்க, மேடையில் பக்கத்தில் உட்கார வச்சு தோள் மேலே வீர சாகசம் புரிஞ்ச மாதிரி விழா எடுத்தீங்க. அதையெல்லாம் கணக்கில் சேர்க்கலாமா? கொலை பண்ணவங்க ரேப் பண்ணவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு போராட்டம் பண்ண கேவலமான ஒரு ஆட்கள் உள்ள இருக்கிறாங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேரை சொல்கிறேன். ஆனால் அதை கண்டிக்காத கேவலமான ஆட்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அதை கண்டிச்சு ஒரு வார்த்தை, இதெல்லாம் பண்ணக்கூடாதுடா, தப்புடா. அவங்க அந்த நேரத்தில், அது 2001 நடந்த சம்பவம். அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு என்ன செஞ்சாங்க, அதோட ஹிஸ்டரி எதையாச்சும் சின்ன பிட்டை தூக்கிட்டு வந்து கொண்டாந்து எங்கேயாச்சும் இறக்கிற வேண்டியது. பட் அவன் அப்போ 2013 எக்ஸிக்யூட்டிவ் பண்ணியாச்சுன்னு வைங்கல்ல, பல பேருக்கு தூக்கு தண்டனை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரத்தாகி கொண்டாந்து விட்டது யாரால? யார் எவ்வளோ இந்த 10 வருஷத்துல எவ்வளோ பேருக்கு எவ்வளோ விஷயங்கள் கொண்டாந்து நீங்கள் சேர்த்துருக்கீங்க, கணக்கு போட்டு பாருங்க சார். அவங்களோட நிர்வாக திறமையை, அவங்களோட அந்த மேனேஜ்மெண்ட் பண்ணுற அந்த திறமையை, அரசை வழி நடத்தி கொண்டு போகிற அந்த திறமை, அதில் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்கு சொதப்பிட்டாங்க, நிதி நிலைமை மோசமாக போச்சு, மாசு கட்டுப்பாடு அதிகமாக போச்சு. டெல்லியோட அந்த இது இருக்கு இல்லையா, காவல்துறை கட்டுப்பாடு, சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்கு? யார் கையில் இருக்கு? முழு ஆட்சியும் அவங்க கையில் இருக்குன்னு சொல்லுங்க. அதை அவங்க செய்யலைன்னு சொல்லுங்க. அதெல்லாம் நம்ம எவ்வளோ தூரம் இடைஞ்சல் கொடுக்க முடியுமோ அவ்வளோ இடைஞ்சலையும் கொடுப்போமா. அதுக்கப்புறம் இவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்னு கேள்வி. அதிசய கொண்டாந்து இறக்குனதுல அவ்வளவு கடுப்பு அவங்களுக்கு.
ஏன்னா என்ன நினச்சிருப்பாங்க, ஈஸியாக ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவங்கள நம்ம இழுத்துக்கலாம், இல்லை ஆட்சியை நம்ம கலைச்சி விட்டுலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம், கொடைச்சலை கொடுக்கலாம். அப்படி ஒரு ஆள் அங்கே வந்து உட்காரு அப்படின்னு நினச்சாங்க. பட் அதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் அவங்களே அதிசயமாக என்ன பண்ணுவாங்க, அவங்க இன்னும் 2 மாதத்துல நான் ஆட்சியை கலைக்கிறேன், ஏன் 2 வாரத்தில் நான் ஆட்சியை கலைக்கிறேன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அது ஒன்றும் பெரிய அதிசயமாக இருக்காது. ஏன்னா அவங்க பிளானே கெஜ்ரிவாலே சொல்லிட்டாரு, வையி 5 மாதத்துக்கு முன்னாடி வைக்கிற தேர்தலை 3 மாதத்துக்கு முன்னாடி வைவே, அதுக்கு தமிழில் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் அவரும் உட்காந்துருக்காரு. இப்போ கொண்டாந்து வச்சுருக்காங்க. பட் ஆனால் டெல்லியோட ஆஃப்டர் லாங் டைம், ஒரு ரொம்ப நாளாக வந்து ஷீலா தீக்ஷித் உட்காந்துருந்தாங்க டெல்லியோட முதலமைச்சராக. அவங்களுக்கு அப்புறம் atishi marlena மீண்டும் ஒரு பெண் முதலமைச்சர் டெல்லியை நோக்கி. ரொம்ப நல்ல விஷயம். It's an a perfect ஹேண்டும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் கொஞ்சம் கூட ஹெசிடேட் ஆகலை அவர் இருக்கிறப்போ. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் மனசார ஏற்றுக்கிட்ட ஒரு தலைவர், மக்களும் சரி. இப்போ அந்த மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க, ஏற்றுப்பாங்களா மறுபடியும்? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் ஓகே சொல்லிட்டார், அவங்க ஏற்றுக்கலை, என்னை தோக்கடிச்சாங்கன்னா நான் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிறேன். அவங்க என்னைக்கு அவங்க என்னை ஏற்றுக்கிறாங்களோ அன்னைக்கு நான் வர்றேன். அதுக்கு தான் அவரும் தயாராகிட்டு இருக்கார். ஏன் இந்த இடத்துல அதிசயம் கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த நேரத்தை பயன்படுத்தி இவங்க சமாளிக்க முடியாத சில சங்கடங்களை கொண்டாந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம பொறுப்பில் இருக்குது. அந்த பொறுப்பை நம்ம அவங்கள காப்பாற்ற வேண்டியது, அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காம வர வேண்டிய பிரச்சனையை கொடுப்பாங்க பற்றியெல்லாம் அவங்கள தடுத்து நிப்பாட்ட வேண்டிய கடமை, அந்த ஜனநாயக கடமைக்காக உட்கார வச்சுட்டு போயிருக்கார். வேறு எதுவும் இல்லை. கூடிய சீக்கிரம் டெல்லி இன்னொரு சகாப்தத்தை 3ஆவதா முடிச்சு 4ஆவதா மறுபடியும் போய் உட்காருவாரா, இல்லை 3 முறை இருந்தவரை வேண்டாம் போதும் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்றது டெல்லி மக்கள் தான் சொல்லும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.